இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விசுவாசமும் கிரியைகளில் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். இந்த செய்தியின் தலைப்பு செத்த விசுவாசம். அப்போஸ்தலராகிய யாக்கோபு தான் எழுதிய நிருபத்தில் பல இடங்களில் விசுவாசத்திற்கு முக்கியமான இடத்தை தருகிறார். ஏனென்றால் யாக்கோபு விசுவாச ஜெப வீரன். விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் விசுவாசத்தை நிரூபித்து காட்ட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய விசுவாசத்தை நிரூபித்து காட்டுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் நம்மை தேடி வருகின்றன. நீங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவிடம் நாங்கள் வந்தால் எங்களுக்கு வியாதிகள் சுகமாகுமா? எங்கள் வீட்டில் இருக்கிற பில்லி சூனியங்கள் எல்லாம் அகற்றப்படுமா? எங்கள் குடும்பத்திலே தடையாய் காணப்படுகிற திருமண காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா? வேலை இல்லாமல் இருக்கிற என் மகனுக்கு வேலை கிடைக்குமா என்று வரிசையாக நம்மை பார்த்து கேட்கிற மனிதர்களை ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்கள் நினைத்ததெல்லாம் அவர் உங்களுக்கு செய்து கொடுப்பார் என்று எளிதாக நாம் சொல்லிவிட்டு போய்விடலாம். நம்மிடம் கேட்டவர்கள் விசுவாசித்தார்களா, அவருடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணினாரா என்பதையெல்லாம் அவர்களை தொடர்ந்து சென்று நாம் கவனிப்பதில்லை. எனக்கு தெரிந்த ஒரு விசுவாசி சொன்னார், நடக்காத ஒரு காரியத்தை உங்கள் ஆண்டவர் எனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு சகோதரி என்னை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள், அதனால் அவர்களை பார்த்தாலே நான் ஒளிந்து கொள்கிறேன் என்று சொன்னார். என்னவென்று விசாரித்தால் திருமணமாகி 13 வருடங்கள் அவருடைய மகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதுதான் அது. நம்முடைய விசுவாசியின் கண்களுக்கு அது கூடாத காரியமாக தெரிந்தது. ஆனால் நம்முடைய தேவனால் கூடாத காரியம் இல்லை என்பதை உறுதியாக அந்த சகோதரியிடம் சொல்லி அவருடைய விசுவாசத்தை அதிகப்படுத்த இந்த விசுவாசிக்கு தெரியவில்லை. அதனால் தான் நம்முடைய பேச்சிலே விசுவாசம் இருக்க வேண்டும் என்று யாக்கோபு கூறுகிறார். நம்முடைய மனதில் உறுதியான விசுவாசம் இருந்தால்தான் நம்மிடத்தில் ஜெப குறிப்பு சொல்லுகிறவர்களிடம் நம்மால் விசுவாசத்தோடு ஜெபிக்க முடியும். விசுவாசிகளுக்கே விசுவாசம் இல்லை என்றால் கண்டிப்பாக நம்முடைய விசுவாசம் செத்து போய் கிடக்கிறது என்றுதான் அர்த்தம். எப்பொழுதுமே விசுவாசிகள் எதிர்மறையான சிந்தனைகளுக்கு நேராக தங்களுடைய கவனத்தை திருப்பக்கூடாது. நமக்காக எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து கொடுக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறார். அந்த உணர்வு நமக்குள் அழுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கவலைகளோடு கூட இருப்பவர்கள், வியாதிகளோடு கூட இருப்பவர்களை நோக்கி, கடன் பிரச்சனைகளோடு கூட இருப்பவர்களை நோக்கி பயப்படாதீர்கள், கண்ணீர் விடாதீர்கள், இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வையுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்று தீர்மானமாக நம்மால் சொல்ல முடியும். இதுவே நம்முடைய ஒவ்வொரு பேச்சிலும் விசுவாசம் ஊடுருவி இருக்க வேண்டும். நாம் பேசுகிற பேச்சுக்களில் விசுவாசம் இருப்பதினால் நிச்சயம் ஆண்டவர் நாம் கேட்கிற காரியங்களை வாய்க்க செய்வார். அதே போல நம்முடைய ஜெப ஜீவியத்தில் உறுதியான விசுவாசத்துடன் பெற்றுக்கொள்வோம் என்கிற நிச்சயத்துடன் ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் தான் யாக்கோபு நம் கண்கள் முன்பு எலியாவை உதாரணமாக படம் பிடித்து காண்பிக்கிறார். விசுவாசமுள்ள கருத்தான ஜெபம் வானத்தை திறக்கும். விசுவாசமுள்ள கருத்தான ஜெபம் பிணியாளியை சுகப்படுத்தும். விசுவாசமுள்ள உறுதியான ஜெபம் பாவம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட ரட்சிப்பை கொண்டு வரும். விசுவாசம் இல்லாமல் பேசுவதும், விசுவாசம் இல்லாமல் ஜெபிப்பதும், விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்வதும், விசுவாசம் என்று சொல்லுகிறவனே விசுவாசத்தில் செத்து போய் தான் நடந்து கொண்டிருக்கிறான் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்ளும், பிசாசும் புரிந்து கொள்வான். ஆகவே விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாயிருக்கிறது என்பதை நன்றாய் உணர்ந்து கொண்டு விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.